வணக்கம் நேயர்களே. 2026 வருடத்திற்கு உண்டான பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான மகர ராசி நேயர்களுக்கு உண்டான பலன். ராசியிலேயே கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. அதாவது ஒரு கிரகம் உச்சமாயிருக்கு, செவ்வாய் உச்சமாயிருக்கு. தை மாசம் அப்படின்றனால சூரியன் ஆல்ரெடி அங்கேயே இருக்காரு அவரு. அது போக வந்து புதன் சுக்கிரன் அப்படிங்கிற 2 கிரகங்களும் இருக்கு. சந்திரன் அப்பப்பைக்கு மாசத்துக்கு வந்துட்டு போவாரு. ஆக மொத்தம் கணக்குல மாசத்துல 2 நாள்ல 5 கிரகங்கள் வந்து உட்காருது. இதுல இந்த 5 கிரகங்கள்ல 2 கிரகங்கள் ரொம்ப பலம் வாய்ந்த கிரகங்கள். சூரியனும் செவ்வாயும் ரெண்டுமே நெருப்பு கிரகங்கள். அதனால என்ன ஆகும், கோபம் அதிகரிக்கும். உடம்புல சூடு அதிகரிக்கும் போது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ப்ரெஷர் ஏறும். ப்ரெஷர் ஏறிச்சுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா கோபம் அதிகரிக்கும், உடம்புல சூடு வந்து அதிகரிக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த ப்ரெஷர் ஏறக்கூடிய இந்த தன்மை உள்ளவங்களாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் யோகா தியானம் இந்த மாதிரி பண்ணி கொஞ்சம் சாந்தமா, அதாவது சகிப்புத்தன்மையை அதிகமாக கடைபிடிக்க வேண்டிய மாதம் இந்த மாதம். ஒரு சிலருக்கு காய்ச்சல் அதிகமாகி வந்து காய்ச்சலுக்காக வந்து மருத்துவர்கிட்ட பார்க்கலாம். அல்லது வந்து உடம்புல சூடு அதிகமாகி கண்ணெரிச்சல், டிசென்ட்ரி ஆகிறது, இந்த மாதிரி வந்து ஆகலாம். அதனால நீர், ஜூஸ், பழரசங்கள், அந்த சப்ஜா விதைகள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அதெல்லாம், அதாவது உடம்பை குளிர்விக்க வேண்டிய அந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்து உடம்பை இதாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா யங்ஸ்டர்களுக்கு என்னன்னு கொஞ்சம் பிம்பிள்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே முதலே சொன்ன மாதிரி தொழிலில் அதிகப்படியான அதாவது எஃபர்ட், முயற்சி, அதாவது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்தந்த துறை சார்ந்த விஷயங்கள். அதாவது ஒரு ஐடியில் இருக்கவங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா டேட்டா கலெக்ஷன், நமக்கு அதாவது ஒரு விஷயங்கள் தெரியணுன்றதுக்காக எஃபோர்ட், ஒரு பயங்கரமான எஃபோர்ட் போட்டு டேட்டாவை கலெக்ட் பண்றது. மார்க்கெட்டிங் துறையை சேர்ந்தவங்க அப்படின்னா ஃபுல்லாக மொதல் இப்போ ஒரு 10 நாள் அலைஞ்சாங்கன்னா கிட்டத்தட்ட 25 நாள் அலையிற மாதிரி வரும். வேற எழுத்தாளர்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, எழுத்தாளர்கள் வந்து நிறைய கலெக்ஷனுக்காக வந்து நிறைய படிச்சு எஃபோர்ட் அந்த மாதிரி எந்த இது துறை சார்ந்த அது அவங்கவுங்களுடைய துறை சார்ந்த விஷயம் தகுந்த மாதிரி எஃபோர்ட்டுங்கிறது வந்து இந்த சமயத்துல ரொம்ப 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 அதிகமா இருக்கும். இடமாற்றம் இருக்கும். சில பேருக்கு முன்னாடியே நடந்திருக்கும், ஒரு சில பேருக்கு திரும்ப ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பழைய தொழில்கள் திரும்ப ரீஸ்டார்ட் ஆகும். பழைய தொழில்கள் ஆல்ரெடி அவங்க பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பழைய தொழில் இருக்கு இல்லையா, அந்த பழைய தொழில்கள், அதாவது ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த பழைய தொழில் இருக்கிற நட்பு வட்டாரங்கள் திரும்ப தொடர்புக்கு வந்து, அதாவது பழைய நண்பர்கள் வச்சுக்கோங்களேன், தொழில் சார்ந்த நண்பர்கள் தொடர்புக்கு வந்து திரும்ப அது வந்து ரீஸ்டார்ட் ஆகும்.
இந்த சீனியர்கிட்ட கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் இருந்தா கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. அந்த வரவு செலவை தெளிவா பேசி ஒரு நாகரிகமா பேசி அதை வரவு செலவெல்லாம் கரெக்டா முடிச்சுக்கோங்க. இல்லைன்னா என்ன ஆகும், மனக்கசப்பு, சண்டை, சில நேரத்துல பிரிவுல கூட கொண்டு வந்து விட்டுரும். அது எப்போ நடக்கும்? இந்த மாசத்துல 9ஆம் தேதியில இருந்து 19ஆம் தேதிக்குள்ள நடக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரவர்கள் துறையை பொறுத்து அலைச்சலும் ஷார்ட் டைம், அதாவது சிறு தூர பிரயாணங்கள் அதிகமா இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கொஞ்சம் சகிப்புத்தன்மையை கடைபிடிச்சு போகணும். இல்லைன்னா அவன் வீட்டு தண்ணி ஏன்ட்ட வந்துச்சுன்னு சண்டை போடுறதுக்கு, இல்லை அவன் வந்து நம்ம வீட்டு பைப்பு அங்கே வந்துச்சுன்னு சண்டை போடுறது, உங்க மரக்கிளைகள் வந்து என் வீட்டுல வந்து உழுகுது பூரா குப்பையா கொட்டுது அப்படின்னு அதுக்கு சண்டை போடுறது, வண்டியை கொண்டு வந்து என் வீட்டு முன்னாடி நிறுத்துறேன்னு இப்படிலாம் வந்து சண்டை வந்துடும். முதல் பேசுற டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி டென்ஷன் ஆகிற ஆள் நீங்களா தான் இருப்பீங்க, மகர ராசிக்காரங்களா தான் இருப்பீங்க. ஏன்? செவ்வாய் உச்சத்துல இருக்கு ராசியில. செவ்வாய் ஏற்கனவே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா செவ்வாவோட குணம் வந்து ஒரு தளபதியை வந்து அடையாளப்படுத்திக்கோங்க. செவ்வானா தளபதி. அதனாலதான் அந்த மிலிட்ரி, காவல்துறை, போர்க்களை பயிற்சி செய்வோர்கள், தற்காப்புகளை பயிற்சி செய்வோர்கள், சரக்குந்து வாகனங்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த செவ்வாய்க்குரியவங்க, ஊக்கம், வீரம் இதுக்குரியவங்க. அதனால என்னங்கன்னு கேட்கிறவன் என்னடான்னு கேட்பான். அந்த மாசத்துல என்னடான்னு கேட்கிறவன் வந்து அடிச்சுட்டு தான் பேசுவான் மகர ராசிக்காரங்களா இருந்தா. அதனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. பெண்களா இருந்தா அதிகமா உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சகிப்புத்தன்மையை கடைபிடிங்க. கரு நிக்கிறது, இந்த கரு உருவாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாசத்துல கொஞ்சம் சாதகமா இல்லைங்க. அதனால அதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. புத்திரகாரகன் குரு வேற வந்து 6ல இருக்காரு, அது அந்த அளவுக்கு வந்து சாதகமா இல்லை. அஞ்சுக்குரிய வந்து சுக்கிரன் வேற என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கிரக உதைப்பு அப்படின்ற விஷயத்துல அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு 10 நாள் வந்து அவர் அந்த பாதிக்கப்படுறாரு. ஸோ அப்படி பாதிக்கப்படும் போது இந்த கரு நிக்கிறது இதெல்லாம் வந்து சாத்தியமாகாது. சில பேர்த்துக்கு கரு களையிறது கூட வாய்ப்புண்டு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கவனமா இருங்க அந்த விஷயத்துல. கல்யாணம் ஆனவங்களா இருந்தா மாமனார், மாமியார், மச்சான் அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் வாக்குவாதம் உண்டாகக்கூடிய சூழல் இருக்கு. கல்யாணம் ஆகாதவங்க, தொழில இருக்கிறவங்க, இந்த தன்னுடைய யங்ஸ்டர் இருக்காங்க இல்லையா, யங்ஸ்டர் கீழே இருக்கிற வயசு கம்மியா இருக்கிறவங்கள்ட்ட சம் ஆர்கியூமெண்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனமா இருங்க. பிப்ரவரி 22ஆம் தேதி வரைக்கும் இந்த வாகனம், வீடு, இந்த மாதிரி இந்த அதாவது அலங்காரப்படுத்துற வேலைகள் வந்து செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னீங்கன்னா அது கொஞ்சம் நஷ்டத்துலையும் விரயத்திலையும் போய் முடியிற மாதிரி வாய்ப்பு இருக்கு. அடுத்த மாசம் தள்ளி போட்டுக்கோங்க. இந்த பிஹெச்டி பண்றவங்க, ஃபீல்டு பண்றவங்க, தீசி சப்மிட் பண்றவங்க இதெல்லாம் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. மாணவர்களாக இருந்தால் அதிகமான முயற்சி எடுத்து படிக்க ஆரம்பிப்பாங்க. போட்டித் தேர்வு எழுதுறவங்க, காம்படிஷன் எக்ஸாம் எழுதுறவங்க எழுதுவாங்க. அதுக்கு தன்னோட ப்ரிப்பரேஷன் தயார்படுத்துதல் போயிட்டு இருக்கும். கடன் அடைக்கிறதா, கடன் அடைக்கிறது உண்டு, அதெல்லாம் அடைச்சிருவீங்க. அந்நியர்களுடைய அதிகமாக வந்து பேசுவீங்க ஃபோனில். அது அந்நியராக இருந்தாலும் பழக்க வழக்கத்தில் புதிதாக ஏற்பட்ட அந்த நட்பு ரீதியில் அதிகமாக வந்து பேசுவீங்க.
சீனியர்கிட்ட, மென்டர், அந்த வழிகாட்டின்னு சொல்றவங்கள்ட்ட கவனமா நடந்து உங்களுடைய உறவை தக்க வச்சுக்கோங்க. இல்லைன்னா மனக்கசப்பு, சண்டையும் ஒரு சிலருக்கு பிரிவும் ஏற்படும். நேயர்களே, விழிப்புடன் நடந்து விரயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். நன்றி மகர ராசி நேயர்களே. மீண்டும் அடுத்த மாத பலனில் சந்திப்போம்.